இது வந்து 1 யோவான் 5:14. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். 14 15 தான் நான் வந்து இன்னைக்கு பேசுறேன். பட் 14 அந்த முத வரியை மட்டும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அது என்னது? நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால். இவ்வளோ நாள் என்ன நினைச்சிட்டு இருந்தீங்க சொல்லுங்க?
இல்ல, ஜெபிக்கிறத பற்றி ஒரு 5-6 குறிப்பு வச்சிருப்போம், எப்படி எப்படி ஜெபிக்கணும் வந்து அந்த குறிப்பின்படி இருக்கணும். அதாவது பரிசுத்தம் உள்ள ஜெபம் தான் தேவன் கேட்பார். அக்கிரமக்காரனுடைய ஜெபத்துக்கு தேவன் செவிகொடார் என்ற வசனம் தான் அக்கிரம செய்யக்காரனுடைய. அப்ப இதை சொல்லி நாங்க சொல்லுவோம், அக்கிரமக்காரரா நாங்க இருந்தோம்னு சொன்னா எங்களோட ஜெபங்கள் தேவன் கேட்க மாட்டார். அப்ப தேவன் எதை விரும்புறாருன்னு சொன்னா பரிசுத்தத்தோடு ஜெபிக்கணும்னு சொல்லி. அப்ப அவருடைய இது ஒரு விஷயம். இன்னொன்று, அவருடைய சித்தத்தின்படி என்றைக்குள்ள நாங்கள் ஐஸ்வர்யத்தை அதிகமாக கேட்கக்கூடாதுன்ற மாதிரி தேவனுடைய வார்த்தையின்படி இருக்கணும் என்று நாங்க சொல்லுவோம். ஆனா இப்ப இருக்கிற புரிதல் வேற, அப்ப இருக்கிற புரிதல்ல வார்த்தை வார்த்தை வார்த்தையின்படி இருக்கணும், வார்த்தையின்படி இருக்கணும்னு அதையே சொல்லி சொல்லி ஒரு லிமிட் பண்ணுவோம். அதுதான் அதிகமா இருக்கும். சில குறிப்புகள் வச்சிருந்து அதையே வச்சு சொல்லி கொண்டிருப்போம்.
முந்தி வந்து இப்படி ஒரு புரிதல் இருந்துச்சு. அவர் எங்களுக்குன்னு சொல்லி ஒரு சித்தம் வச்சிருக்கிறார். அந்த சித்தத்தை நாங்க எப்படியாவது கண்டுபிடிச்சு கொள்ளணும். அந்த சித்தத்தின் அந்த பாதையில நாங்க ஜெபித்தோம்னு சொன்னா அது நடக்கும், இல்லாட்டி நடக்காது அப்படின்ற ஒரு புரிதல் இருந்துச்சு.
ஆனா திருமணம் ஆகுறதுக்கு முன்னாடி ஒருவேளை இதுதான் கர்த்தருக்கு சித்தமா இருக்குமோ, இதுதான் இருக்குமோ அப்படின்லாம் ஒரு கட்டங்கள் போய்கிட்டு இருக்கு. இது கிடைக்குது, இது கிடைச்சா இது கர்த்தருக்கு சித்தம், அப்படி கிடைக்காட்டி சித்தம் இல்லை.
நீங்க சொன்னதுகள் தான் எப்படி ஒரு மைண்டில் இருந்து இருக்குன்னா, இப்போ நான் ஒரு 10 விஷயத்தை அவர்கிட்ட கொண்டு போகிறேன், இல்லை எதையோ ஒன்று பேச போகிறேன்னா, அது வந்து அவருக்குன்னு ஒரு சித்த விருப்பம் இருக்குது தெரியுமா? எனக்கிட்ட ஒரு சித்தம் இருக்குது, அவர்கிட்ட ஒரு சித்தம் இருக்குது. என் சித்தம் அவருடைய சித்தத்துக்கு பொருந்தணும். அப்பதான் அது என்ன ஆகும்? இந்த வசனத்தின்படி தான் நாம் பேசிகிட்டு இருக்கோம். பொருந்துனாதான், சித்தத்தின்படி கேட்டால்தான் அவர் செவி கொடுப்பார். அவர் காதையே என்ன பண்ணுவார், நம்ம பக்கம் திருப்புவார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த வசனத்துடைய அர்த்தம் என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் அடிமைகளாக இருந்த மனநிலையில இருந்தனால அவர்கிட்ட நெருங்கி போறதுக்கு பயம் இருக்குமா?
பயந்த அடிமைத்தனத்தின் ஆவியில அவர்கிட்ட போக பயமா. போகும்போது இந்த இளையகுமாரன் வந்த மாதிரி நாம் என்ன பண்ணுவோம்னா, மைண்ட்ல நாமளே நிறைய கற்பனை செஞ்சுட்டு போவோம். நான் வேலைக்காரனா இருக்கு, நான் பிள்ளை இல்லை, பிள்ளை இல்லை, நான் வேலைக்காரன், இது போய் அவர்கிட்ட பேசலாமா பேசக்கூடாதா, இப்படின்னே நாம் என்ன பண்ணிட்டு போவோம், யோசிச்சுட்டு போவோம். அதனால எங்களை தைரியம் குறைஞ்சி போயிடும். தைரியம் குறைஞ்சனால அவர்கிட்ட பேசும்போது கூட தைரியம் இல்லாம அடிமையான மனநிலையிலிருந்து இவரோட பேசுறதுக்கு நான் தகுதியானவனா என்ற பேசுறதுக்கே ஒரு தள்ளி நின்று பேசுற உணர்வுல இருப்போமா. அப்படிப்பட்ட உணர்வுல உள்ளவங்களுக்கு சொல்றாங்க, அந்த வசனத்துல இருக்கு தைரியம் தான் அந்த 14வது வசனத்தோட பாயிண்ட். அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். என்ன தைரியம்னா, முன்கூட்டி ஒருத்தரோட போய் நான் பேசணும்னா, பிரசிடனோ இல்லை யாரோ ஒருத்தரோட பேசணும்னா ப்ரீ அப்பாயின்மெண்ட் நான் எடுக்கணும். இவர்கிட்ட நீ போய் அப்பாயின்மெண்ட் எடுக்க தேவை இல்லையா? அது முதலாவது தைரியம். எப்போ வேணுமான்னு இவர்கிட்ட பேசலாம். அது அவர் நமக்கு கொடுத்திருக்கிற பெர்மிஷன், அதுதான் அவருடைய சித்தமா. எப்பெல்லாம் உனக்கு வேணுமோ that time என்ன பண்ணு, என் கூட பேசு. இது அவருடைய சித்தம்னு அந்த வசனம் சொல்லுது. முதலாவது அந்த சித்தம் இல்லை, நம்ம ஒரு சித்தம்னு நினைச்சிட்டு போறோம் தெரியுமா, இளையகுமாரன் மாதிரி. அந்த சித்தம் இல்லை. நீ தைரியமா அவரோட பேசலாம் என்பது அவருடைய சித்தம். எனக்கு தெரியலையே, புரியுதானே? ஒருத்தரை நாங்க பார்க்க போகணும், போகும்போதே இங்கிருந்து என்னென்ன சொந்த அப்பாவை பார்க்க போறோமோ இல்லை பாஸ்டரை பார்க்க போறோமோ இல்லை யாரோ ஒரு நம்ம தலைமைத்துவத்தில் இருக்கவங்கள பார்க்க போனா நம்ம பேசுறது முதலாவது அவங்களுக்கு சித்தம் என்னன்னா, வரும்போது அவங்க கிட்ட நாங்கள் பெர்மிஷன் கேட்டு வரணும். அவர் வேற நான் வேற என்ற உணர்வு அதிலே முதல்ல நமக்கு வந்தனால தைரியம் இல்லை. ரெண்டாவது, ஆஃபீஸில் போக்குல அந்த மேனேஜரோ அல்லது சிஇஓவோ நான் பேச போகிற விஷயம் அவருக்கு அது ஓகேயா இருக்கா, அதனால நான் கேட்கறதுக்கு எனக்கு தைரியம் இல்லாமல் போகுது. அதனால நெருக்கமாக போய் பேசுகிற உணர்வு இல்லை, தள்ளி நின்று தான் பேசணும்னு தோணுது.
முகமுகமா பார்க்க மாட்டார். அவர் வந்து இப்படி பைபிள் மாதிரி ஒரு புக்கை எடுத்து பேசுறாருன்னா நாங்க இப்படி வந்தா, சொல்லு சொல்லு, எனக்கு எவ்வளவு வேலை இருக்கு தெரியுமா, சரி போலாம் போலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னு போயிட்டு ஆஃபீஸ்ல அவர் நின்றுட்டு இருப்பாரு. இல்லை அவர் வந்து ஓகே பரவாயில்ல, இந்த மாதிரியெல்லாம் நிறைய அவரை குறிச்சு பொய்களை நமக்குள்ள வச்சிருக்கோம். அதனால உன்கிட்ட தைரியமே இல்லை, நீ கேட்கவே பயப்படுற, அவர்கிட்ட சொல்ல பயப்படுற, முகத்தை கூட பார்க்க முடியாத அளவுக்கு உன் மேல அவர் காண்டா ஏதோ ஒரு இதுல இருக்க என்ற இடத்துல மனநிலையில மனித குலம் வாழ்ந்துட்டு இருக்கு. அவங்கள பார்த்து இந்த வாக்கியத்துல என்ன சொல்றான்னா, நீ நேருக்கு நேரா ஃபேஸ் டு ஃபேஸ், என் பிள்ளை என்கிட்ட இப்ப உள்ள வாரத்துக்கு அந்த பிள்ளைக்கு என்ன தேவையில்ல, அப்பாயின்மெண்ட் தேவையில்ல, நான் அவர் மகன் என்ற தைரியத்துல உள்ள புகுந்து என் முன்னாடி நேருக்கு நேரா உட்கார்ந்து பேசணும் என்பது, முகமுகமா பேசணும் என்பதை அவர் சித்தம் கொண்டிருக்கார், விரும்புறாரு. இப்படிதான் நீ என்கிட்ட நடந்து கொள்ளணும், அந்த சித்தத்தின்படி நீங்க கேளுங்க. அதுதான் ரெண்டாவது வசனம். அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதை, ஏன்னா அவர் கேட்கவே மாட்டேங்கிறாரு. அவருடைய சித்தம் என்னவா, நீ மகனா வந்து என்கிட்ட பேசு, தள்ளி நிக்காத. அந்த அர்த்தத்துல இந்த வசனத்தை இப்ப வாசிங்க. இப்ப சித்தம்னா எவ்வளவு பெரிய சேஞ்சை நான் உங்க மைண்ட்ல பண்றேன் என்பது புரியுதா? யாராவது சொல்லுங்க எனக்கு இது புரிஞ்சிச்சு அப்படின்னு உங்க லாங்குவேஜ்.
அவர் நம்மை குறித்து அவர் வைத்திருக்கிற சித்தம் வந்து அவர் நம்ம அவருக்கு பிள்ளையா இருக்கணும் என்பது. அந்த பிள்ளையா இருக்கிற மனநிலையில இருந்து, அந்த பிள்ளையா இருக்கிறன்ற இடத்துல இருந்து அவரோட நாம பேசணும் என்றது அவருடைய சித்தம். நம்ம ஒரு வேலைக்காரனாகவோ அல்லது தள்ளி வைத்து அவர்கிட்ட அதை போய் கேட்காம அந்த உரிமையோட அவரோட மடியில சாஞ்சிருந்து, அவரோட தோல்ல சாஞ்சிருந்து, அவரை முகமுகமா பார்த்து அவர்கிட்ட நம்ம கேட்கறது தான் அவரோட சித்தம்.
இப்படிக்கு நீங்கள் பயப்படுகிறதற்கு அடிமைத்தனத்தின் ஆவியை பெறல்ல, அப்பா பிதாவென்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை பெற்றிருக்கீங்க. அந்த நிலையில அவரோட பேசணும், உரிமையில பேசணும் என்பது அவருடைய விருப்பம். அந்த சித்தத்தின்படி நாம பேசும்போது நம்ம மனசுக்கு தெரியும், எங்க அப்பா எனக்கு என்ன பண்ணிட்டு இருக்கார், அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றிய நாம் கொண்டிருக்கிற தைரியம். இந்த தைரியத்தை இந்த இடத்துல உண்டு பண்ற ஒரு வார்த்தை, மகன் என்ற தைரியத்துல நீ பேசுற, அவர் விரும்புறாரு. நீ பேசும்போது அவர் எப்படி கேட்கிறார்னா, அவர் சித்தம் நாம் அவருடன் பேசுவது என்பது, முகமுகமா நாம் அவரோட பேசணும் என்பதுதான் அவருடைய சித்தமா. ஃபேஸ் டு ஃபேஸ், ஒளிஞ்சு பேசாத, என் கூட உட்கார்ந்து அப்பா அம்மா முகமுகமா பேசு. நீ வந்து முன்னாடி ஒண்ணு நினைச்சோம்ல, அவருடைய சித்தத்தின்படிதான் ஜெபிக்கிறியா என்பது இங்க கேள்வி அல்ல. அவருடைய விருப்பத்துக்கேற்ப நாம் எதை கேட்கிறோமோ இல்லையோ, முதலாவது இருக்க வேண்டிய உணர்வு, அவர் வந்து நான் மகனா அவரோட பேசணும், எது வேணுமானு கேட்கலாம் என்பது அவருடைய விருப்பமா இருக்கு. அதுதான் அவருடைய சித்தம். அது எப்படின்னா, நெருக்கமா அருகில உட்கார்ந்து நம்ம உணர்வுகளை வெளிப்படையா ஒளிவு மறைவின்றி அவரோட முன்மொழிய வேணும், பேசணும். அது நமக்குள்ள இருந்து தாராளமா பாயணுமா, எந்த இடையூறு இல்லாம நீ என்கிட்ட பேசலாம். பேச்சுல, உன் பேச்சுல கொஞ்சம் கூட தயக்கம் பயம் இருக்கக்கூடாது, உன் உச்சரிப்புல கூட பயம் இருக்கக்கூடாது. நீ பேசும்போது எனக்கு விருப்பம் என்னன்னா, மகிழ்ச்சியா சந்தோஷமா நீ பேசுறத ஒரு பார்வையாளர் எப்படி ரசிச்சு பார்ப்பாங்களோ அந்த மாதிரி ஒரு ஃபேன் இல்லாச்சும் ஒரு ஆடியன்ஸ் மாதிரி நீ பேசுறத உன் மேல என் கண்ணை வச்சு அட்டென்ஷனா கேட்கிறேன், உன் மேல நீ பேசுறத குறிச்சு சந்தோஷப்படுகிறேன் என்ற சித்தம் தான் அவர்கிட்ட இருக்கு. அந்த தைரியத்துல நீ பேசு. அப்படி பேசும்போது நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். முதலாவது அவருடைய சித்தம் என்னன்னு மாத்திக்கிட்டீங்களா? அவருடைய சித்தம் என்பது என்ன தெரியுமா? முகமுகமா அருகில நெருக்கமா இருந்து எந்தவித பதட்டமும் இல்லாம நீ என்கிட்ட அப்பாயின்மெண்ட் எதுவும் எடுக்க தேவையில்ல, நீ என் மகன், தைரியமா என்கிட்ட நீ எது வேணுமானாலும் பேசலாம் என்பதுதான் நம்மளுடைய சித்தம். அது முதலாவது. அப்புறம்தான் அது அவர் நிறைவேற்றுவாரா, பிடிக்கலாமா? இப்ப என் பிள்ளை இருக்குன்னா வளர்ந்துருக்கானா, அவக்குள்ள என்ன உணர்வு ஓடுனாலும் என்கிட்ட வந்து நீ தைரியமா பேசலாம்.
நிறைவேற்றுவாரா இல்லையா, செஞ்சு முடிப்பாரா இல்லையா என்பது ரெண்டாவது விஷயம். நம்ம அந்த வசனத்துல என்ன நினைச்சிருக்கிறோம்னா, போகாமையே வெளியே இருந்துகிட்ட இப்ப நான் கேட்கறத அவர் எனக்கு செஞ்சு தருவாரா இல்லையான்னு நினைச்சே தூரத்துல நிக்கிறோம். அங்க இருக்க வசனம் என்னன்னா, முதலாவது பேசு. என் புள்ள என்கிட்ட பேசணும். ஒரு மகன் கிட்ட, ஒரு அப்பா கிட்ட ஒரு மகன் வந்து, அப்பா என் ஃப்ரெண்டெல்லாம் போதை வஸ்து யூஸ் பண்றாங்க, இதை பத்தி ஏதோ இருக்கு, எனக்கும் ஆசையா இருக்கு அவன் அடிக்கடி சொல்ல, அதை நான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னு பேசுறது முதலாவது இருக்கிற சித்தம் அவருடைய. வா என் கூட அதை பேசு முதலாவது அதை பத்தி. அதுக்கு பிறகு அதை பற்றி பேசும்போது இவர் அப்பாவா இருக்கனால நான் மகன் கிட்ட எப்படி பேசுவேன்? நிச்சயமா நம்ம உடைந்து போன இதயத்துல இருந்து நம்ம அப்பா அம்மா ட்ரீட் பண்ற மாதிரி ட்ரீட் பண்ண மாட்டார் அவரு. அப்படின்னா அந்த புள்ள வராமே இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் போய் போய் வாங்கிட்டு இல்லை. அதனால தானே பிதா கிட்ட நாங்க நம்ம அப்பா மாதிரி வாங்கினால அவர்கிட்ட போகாம வெளியே நிக்கிறோம். அதுக்குதான் இந்த வசனம் சொல்லுது, சித்தம் நீ உள்ள போயிட்டு வா, முதல்ல பேசு. பேசின பிறகு அவர் அந்த விஷயத்தை எப்படி பார்க்கிறாரோ அந்த பார்வையை நமக்கு கொடுப்பார். அந்த டைம்ல அவருடைய உணர்வு நம்ம உணர்வா மாறும். நம்மை குறித்து அவர் வைத்திருக்கிற திட்டம் அவர் நம்மகிட்ட ஷேர் அப்படியா நமக்கு புரியுற மொழியில அவர் பேசுவார். அந்த டைம் நாங்க இன்னும் பலப்பட்டு தெளிவுள்ளவங்களா தைரியம் உள்ளவங்களா அந்த விஷயத்துல அவரோட பேசி முடிச்சு கம்யூனிகேட் பண்ணிட்டு அந்த இடத்துல இருந்து போகணும்னு விருப்பப்படுறாரு. அந்த இடத்துக்கு அழைக்கிறார். அதுதான் அவருடைய சித்தம். புரிஞ்சுச்சா? வெளியே இருந்தே நான் என்ன நினைக்கிறேன்னா, இப்ப என்கிட்டயே பேசும்போது நிறைய பேர் பேசவே மாட்டாங்கன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னா, நான் என்ன நினைக்கிறேன்னான்னு சொல்லி நான் பேசாமையே அவங்க நினைச்சு நான் இதுதான் பதில் சொல்லுவேன்னு முடிவு எடுத்துருவாங்க. இவர் இப்படிதான். ஆனா நீ என்கிட்ட பேசவே இல்லை, நான் உன்னை எந்த இடத்துல நான் உன்னை இருதயத்துல வச்சிருக்கேன், எந்த சித்தம் உனக்கு தெரியுமா, என்கிட்ட கதை, அப்புறம் அதை பார்க்கலாம், அது என்னன்னு நம்ம ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுவோம். அதுதான் பிதாவின் சித்தம். அது புரியுதா? இப்ப அதை முடிக்காம இது வேலைக்காகாது, இதை அவர்கிட்ட கொண்டு போக தேவையில்லை, என்ன கண்டுகொள்ள மாட்டாரு, எனக்கு நேரம் இல்லை அவர் கொடுக்கறதுக்கு இப்படின்னு நீ ஏன் வெளியே நிக்கிற? உன்கிட்ட அதுல தைரிய பிரச்சனை இருக்கு, உள்ள வா, முதல்ல என்கிட்ட கதை. அதுதான் அந்த வாசனத்துல மீன். ஏன்னா அவர் இயேசு கிறிஸ்துவாகிய நம்முடைய மூத்த சகோதரன் எப்படி பிதாவோடு பேசணும் என்பது பிதாவுக்கு 100% சித்தமா இருக்கிறதோ அதே மாதிரி நாம தைரியம் அவரோட பேசணும்னு அவர் சித்தம் கொண்டிருக்காரு. அந்த அனுபவபூர்வ அறிவில பிதாவை அறிவதுதான் நித்திய ஜீவன். யோவான் 17:3.
இப்ப நான் உங்களுக்கு நித்திய ஜீவனை பத்தி சொல்லிட்டேன். பிதாட்ட தைரியமா பேசுங்க. போய் என்னென்னலாம் வருதோ வெளிப்படையா ஒளிவு மறை இல்லாம கொட்டிருங்க. அப்பா மகன் முகமுகமா பேசுங்க. அப்புறம் அவர் வந்து உங்க கூட சேர்ந்து சில விஷயங்கள் அப்படியே ரசிச்சு மகிழ்ச்சி அந்த அப்படியா ஷர்மினிக்கு சொன்னாங்களே, அப்படி பண்ணும்போது பிரதி தீபன் மாதிரி ஐயோ நான் இந்த இதை கவனிக்காம விட்டனேன்னு ஒரு போர்டை கொண்டு வந்தான் என்கிட்ட. அவன் A9 ரோட்ல போற போர்டு கொண்டு வந்து இதுதான் பெர்ஃபெக்ட், இதுதான் பெஸ்ட் டிசைனு, இதுதான் என் போர்டை அடிக்க போறேன்னு நின்றுட்டு இருந்து அவனுக்கு நான் பெர்மிஷன் சித்தம் என்னன்னா அவன்கிட்ட கொண்டு வரலாம் அப்படின்னு கொண்டு வந்தான் பாருங்களேன். அதுதான் என் சித்தம். கொண்டு வந்த பிறகு இதுதானே இதுதான் பெஸ்ட், இந்த போர்டு பெரிய போர்டு அடிக்க போறேன், அதை குறித்து டிசைன், இதுல எந்த இதுவும் இல்லை, பெர்ஃபெக்டா இருக்குன்னு சொல்லும்போது நான் பார்த்துட்டு நீ நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கிறதானே பாரு, எனக்கு சில விஷயங்கள் தென்படுது, இங்க பாரு இது இப்படி இருக்கு இது இப்படி இருக்குன்னு காட்டும் போது அவனுக்கு ஆச்சரியம், இது என் கண்ணுக்கு புலப்படலையே அப்படின்னு சொல்லி நாங்க சேர்ந்து ஒரு முடிவு எடுத்த பிறகு இப்ப அந்த A9ல ஒரு போர்டு வந்து என்ன வாசல்ல நிக்குது. இந்த மாதிரி உறவுல இருக்கதான் அவர் சித்தம் கொள்கிறார். நீ வராம விசிட்டிங் கார்டு அடிச்சு நீ அதை போட்டிருந்தா அவருக்கு அது பிரச்சனை இல்லை. வார போறவன் எல்லாரும் உன்னை எப்படி ட்ரீட் பண்ணியிருப்பான். ஆனால் அவரோட சேர்ந்து பேசும்போது மிகவும் ரெஸ்பெக்டடா மிகவும் பெர்ஃபெக்டா மற்றவங்க நம்மளை பார்க்குற விதத்துல அவர் நம்மளை டிஸ்கஸ் பண்ணி வெளியே அனுப்புவார். நாங்கள் வெளியே போய் இருக்கும்போது ரொம்ப அப்படியே டிப் டாப்பா இருப்போம். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு என் மகன் என்கிட்ட தைரியமா வந்து பேசு அப்படின்னு அவர் விரும்புறார். ஒரு நாளும் உன் ஆசையை தட்டி கழிக்க மாட்டேன். போதை வஸ்து தான் பயன்படுத்தணும், அப்பா இப்படி இருக்குன்னு என் பிள்ளை கொண்டு வந்து சொல்லணும் என்பதை விருப்பம். அப்புறம் நாம டிஸ்கஸ் பண்ணுவோம். வெத்தலையில இத்தனை பெர்சன்ட் இருக்கு, புகையில இப்படி, இது மெடிசினுக்காக இப்படி இருக்கு, கஞ்சா இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கு, இதை ஏன் அதை கொண்டு வர நான் போதை வஸ்து ஹையஸ்டா ஒரு புள்ள அதையே கொண்டு வந்தாலும் அப்பாவா இருக்கனா அப்படியா இந்த கஞ்சாட பர்பஸ் இதுதான், இது இப்படி இருக்கு, இது எப்படி ஆகும்போது ஓவர் டோஸ் ஆகுது இப்படின்னு ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது அந்த புள்ள தீர்மானம் எடுக்கும் தன் சரீரத்துக்கு எது வேணும் வேணாம் என்பது. அந்த இடத்துல சித்தமா என் கூட வந்து பேசு என்பது அவருடைய சித்தம். உறவுல வந்து பேச போதும் போதும், போங்க போங்கன்னா எங்கேயும் இல்லை, அவரிடத்துல தைரியமா கிட்டி சேர்த்து உறவா பேசுங்க. அவர் அப்பாயின்மெண்ட் எல்லாம் வைக்க வேணாம், கோ, உங்களுக்குள்ளதான் இருக்காரு, எப்ப வேணுமாலும் பேசுவேன். பேசுறதுக்கு முன்னாடியே இது நடக்குமா இல்லையா, செஞ்சு கொடுப்பாரா இல்லையான்னு நீங்களே இதாகி மன அழுத்தாகி கடைசியில எனக்கு பயம். ஆனாலும் வாசல்ல இருக்க பியூனா சொல்லுவோம், போய் போய் நீ போய் ஃபைலை கொடு, நீ போயிட்டு ஃபைலை கொடு, அவர்கிட்ட நீ பேச அப்படின்னு சொல்ற மாதிரி நமக்கு ஒரு பாஸ்டரு இல்லை ஜெபத்துக்கு ஒரு சப்போர்ட்டுக்கு, சிஸ்டர் நீங்க ஜெபிங்க சிஸ்டர், அண்ணன் இந்த ஜெப விண்ணப்பத்தை நீங்க கொண்டு போங்க அப்படின்னு எங்களை பியூனா யூஸ் பண்ணி, இதெல்லாம் எதுக்கு, நீ ஏன் அப்பாட்ட பேசிடு? அதனால தான் நிறைய கால் சென்டர்ஸ் மாதிரி இருக்கு. அது வந்து பியூன் சென்டர்ஸ். நீ போ, அப்பாவுக்கு தைரியம் இல்லாட்டி நீ என்கிட்ட சொல்லு, நான் உனக்காக ஜெப விண்ணப்பம் ஏறெடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி வெளியவே தான் இருப்பார், அப்பா கிட்ட போகாம. அதனால தான் நான் அதெல்லாம் வர வைக்கிறது. ஆனா இப்படி சேர்ந்து ஜெபிக்கும் போது அது வேறொரு இது. ஃபேமிலியா உட்காந்து கம்யூனிகேட் பண்றோம் அப்பாவை. Daddy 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 daddy, அப்பா அப்பா சூப்பர்ப்பா அன்னைக்கு, அப்பா தேங்க்யூப்பா. ஃபேமிலி டைம் தான் சேர்ந்து ப்ரே பண்றது. பர்சனலாகவும் அப்பாவோட நீ பேசலாம், ஃபேமிலியாகவும் பேசலாம்.